என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். 12/2/2025 ஒரு புதிய செய்தி வந்திருக்குது. my v3 MD சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ தான் இது. MD சம்பந்தப்பட்ட வீடியோவை நிறைய பேர் நிறுத்திட்டாங்க. ஸோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் போது அதனுடைய எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய 12,80,000 மக்களுக்கு நம்ம வந்து ஒரு ஆதரவாக இருக்கணும். நம்ம ஒரு நாள் வீடியோ போடலன்னா கூட மற்ற கமெண்ட்ஸில் வந்து நிறைய சகோதரர்கள் அன்பர்கள் எல்லாம் கேட்குறாங்க, ஏன் சார் நீங்கள் வீடியோ போடல, உங்களை பார்க்காம எங்களுக்கு டென்ஷனாக இருந்தது, ஏதாவது ஒரு வீடியோ போடுங்க, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட போடுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து நெகட்டிவாக போட சொல்லி என்னை வந்து பயமுறுத்துறாங்க, மிரட்டுறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட நான் சொல்லி தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன். ஸோ நம்ம யாருக்கும் வந்து பயம் இல்லை, பயப்படுறதுக்கு வேணாம் இல்லை, அது மட்டும்தான் உண்மை. அதே சமயத்தில் my v3 ads சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம உடனுக்குடன் நம்ம உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு ஸ்தம்பிச்சு போய் நிற்கிது இந்த நிறுவனமும் MD Sakthiyanandan அவர்களும். அதே சமயத்தில் பெருந்தலைகள் அரசியல் புள்ளிகள்லாம் வந்து அவருக்கு ஒரு செக்கு ஒன்று வச்சிருக்கிறாங்க. நோ பேச்சுவார்த்தை, பேச்சுவார்த்தை எதுவுமே நடத்தக்கூடாது, கேஸு வந்து வித்ட்ரா பண்ணணும்னு சொன்னாக்கா உடனே வந்து நீங்கள் மௌனம் காக்கணும், நோ பேட்டி, பேட்டி எதுவுமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த வீடியோவும் வந்து பேட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிற அடிப்படையில் தான் நம்மக்கிட்ட எதுவுமே அவங்களோட கான்டாக்ட் இல்லாமல் தொடர்ந்து இப்போ ஒரு 10 நாளாக வந்து அவங்க குடும்ப உறுப்பினரோட எந்த கான்டாக்ட்ஸும் நம்மள்ட்ட இப்போ கிடையாது. அதர்வைஸ் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா, நல்ல நோக்கத்துக்காக இந்த நிறுவனம் நிறுவப்பட்டது. அதன் அடிப்படையில் மக்களை வளர்த்து விட்டுட்டாங்க, மிகப்பெரிய லெவலுக்கு வந்துட்டாங்க. இப்போ வந்து திரும்பவும் தாழ்வா கீழே போயிடுமோ அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை இழந்துகிட்டு இருக்கிறாங்க தமிழக மக்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. அப்போது MD ஒரு குறிப்பு ஒன்று கொடுத்துருக்கிறாரு. என்னையும் கம்பெனியையும் நம்பிக்கையோட இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நான் வந்து துரோகம் பண்ண மாட்டேன், கம்பெனியை நம்பினவங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேன், என்ன நம்பினவங்களுக்கும் துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை மட்டும் கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் விரைவில் நல்ல முடிவு கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் 12/2/2025 நம்ம அதுக்கு தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் தமிழக மக்களே, 69 லட்சம் குடும்ப உறுப்பினர்களே, my V3யோட உறுப்பினர்களே, இப்போ கரண்டில் பணம் வராமல் தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய 12,90,000 மெம்பர்ஸ்க்கு ஒரு அறிவிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இந்த நிறுவனம் வந்து செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு தந்திருக்கிறாங்க. இன்னும் நிறைய நிறுவனங்களை வந்து கலந்துக்கிட்டு போன சூழ்நிலையில் இந்த நிறுவனம் மட்டும் தக்க வச்சுக்கிட்டு இருக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கிறதுனால தமிழக மக்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக என்னையும் இந்த கம்பெனியும் நம்பி இருக்கிற மக்களுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணியிருக்கிறார் MD Sakthiyanandan அவர்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு தாழ்மையான செய்தியை தமிழக மக்களுக்கு ஒரு எனர்ஜிக்காக ஒரு பூஸ்ட் குடிச்ச மாதிரி இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.